எண்ணத்தில் நலமிருந்தால் எல்லாம் சிறக்கும். ஜோதிடமே என் கணிதம். என் கணித அடிப்படையில் நடிகை வனிதா விஜயகுமார் அவர்களின் பிறப்பு முதல் இறுதி வரை. நடிகை வனிதா விஜயகுமார் அவர்கள் பிறந்த நாளான அக்டோபர் ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது என்ற எண்களை அடிப்படையாக கொண்ட பிறந்த எண் ஐந்து மற்றும் விதி எண் இருபத்தி நாலு என்ற எண்களின் வழியாக நடிகை வனிதா விஜயகுமார் அவர்கள் இயற்கையாகவே கட்டுக்கடங்காத சுதந்திர எண்ணம் கொண்டவராகவும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் உறவுகளிலும் சிக்கிக்கொள்ளாமலும் வழக்கமான மற்றும் சலிப்பான வாழ்க்கையை வெறுப்பவராகவும் இருக்கிறார். மேலும் வனிதா விஜயகுமார் அவர்கள் எந்த ஒரு பிரச்சனைக்கும் விரைவில் தீர்வு காணும் அதிக புத்தி கூர்மை கொண்டவராகவே இருக்கிறார். மேலும் நடிகை வனிதா விஜயகுமார் அவர்கள் சுதந்திரமாக செயல்பட முடியாத சூழ்நிலைகளில் மிகவும் சோர்வடைந்து காணப்படுவதுடன் வாழ்க்கையில் ஏற்படும் மாற்றங்களை வாய்ப்பாகவும் புதிய அனுபவமாகவும் புதிய இடங்கள் மற்றும் புதிய நண்பர்கள் என எல்லாவற்றையும் தேடிச் செல்வதோடு வாழ்க்கையை எப்போதும் சுவாரஸ்யமாகவே வைத்துக்கொள்ளவே ஆர்வமாக செயல்படுவார். மேலும் நடிகை வனிதா விஜயகுமார் அவர்கள் வலுவான தகவல் தொடர்பு திறன் கொண்டவராகவும் மக்களை எளிதில் கவரும் வகையில் சிறந்த பேச்சாளராகவும் இருப்பதோடு வனிதா விஜயகுமார் அவர்களின் அபார நகைச்சுவை உணர்வும் புத்திசாலித்தனமும் எந்த ஒரு கூட்டத்திலும் இவரை தனித்து அடையாளப்படுத்துவதாகவே இருக்கும். மேலும் நடிகை வனிதா விஜயகுமார் அவர்கள் சூழ்நிலைக்கு ஏற்ப விரைவாக செயல்பட்டு எந்த ஒரு பிரச்சனைக்கும் உடனடியாக தீர்வு காணும் தனித்துவ சக்தி கொண்டவராக இருக்கிறார். மேலும் நடிகை வனிதா விஜயகுமார் அவர்கள் பயணங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பவராகவே இருக்கிறார். மேலும் நடிகை வனிதா விஜயகுமார் அவர்கள் தன்னுடைய குடும்பம், நண்பர்கள் மற்றும் தான் சார்ந்த சமூகத்தின் மீது ஆழமான பாச உணர்வு கொண்டவராக இருக்கிறார். மேலும் நடிகை வனிதா விஜயகுமார் அவர்கள் தான் கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்ற எந்த எல்லைக்கும் செல்வதற்கு தயாராக இருப்பதோடு தன்னை நம்பி கொடுக்கப்பட்ட கடமையை செவன செய்து முடிப்பதோடு தன்னுடைய குடும்பம், நண்பர்கள் மற்றும் தான் சார்ந்த சமூகத்திற்காக தானே முன்வந்து உதவி செய்வதற்கு எப்போதும் தயாராகவே இருப்பார். மேலும் நடிகை வனிதா விஜயகுமார் அவர்கள் குடும்ப உறவுகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பதோடு மற்றவர்களுக்கு சேவை செய்வதிலும் சமூகத்திற்கு பங்களிப்பதிலும் அதிக மனநிறைவை அடைவதுடன் ஆலோசனை வழங்குவது, கற்பிப்பது மற்றும் ஆதரவு கொடுப்பது போன்ற பணிகளில் மிகுந்த ஆர்வம் கொண்டவராக தன்னை அடையாளப்படுத்திக் கொள்வார். மேலும் நடிகை வனிதா விஜயகுமார் அவர்கள் தன்னுடைய வாழ்வில் அமைதியையும் சமநிலையையும் நிலைநாட்ட முயற்சிப்பதோடு மோதல்களை தவிர்த்து சுமூகமான உறவுகளையே அதிகம் விரும்புகிறார்.
மேலும் நடிகை வனிதா விஜயகுமார் அவர்கள் கலை, இசை மற்றும் அழகு தொடர்பான விஷயங்களில் இயற்கையாகவே ஆர்வம் கொண்டவராக இருப்பதோடு தன்னுடைய சுற்றுப்புறத்தை அழகாகவும் அமைதியாகவும் வைத்துக் கொள்வார். மேலும் நடிகை வனிதா விஜயகுமார் அவர்கள் தான் சார்ந்த உறவுகளுக்காக அதிக தியாக உணர்வோடு செயல்படுவதோடு தன்னுடைய தேவைகளை மறந்து மற்றவர்களுக்காகவே வாழும் தியாக உள்ளம் கொண்டவராக இருக்கிறார். ஆனால் சில சமயங்களில் இதுபோன்ற குணங்களால் சோர்வையும் மன அழுத்தம் மற்றும் விரக்தியின் உச்ச நிலைக்கே தன்னை கொண்டு செல்கிறார். மேலும் நடிகை வனிதா விஜயகுமார் அவர்களுக்கு தன்னுடைய சுதந்திரம் மற்றும் குடும்ப உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பது என இரு அமைப்புகளிலும் சமநிலையோடு செயல்படுவது இவருக்கு வாழ்க்கையின் மிகப்பெரிய சவாலாகவே இருக்கும். மேலும் நடிகை வனிதா விஜயகுமார் அவர்களின் வாழ்க்கை துணையானது தன்னை கூண்டிற்குள் அடைக்காதவராகவும் தன்னுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளும் ஆர்வம் கொண்டவராகவும் அமைத்துக் கொள்வது மிகவும் அவசியமாகும். மேலும் நடிகை வனிதா விஜயகுமார் அவர்கள் நிலையான குடும்ப வாழ்க்கையை விரும்புவதோடு பயணங்கள் மற்றும் புதிய அனுபவங்கள் நிறைந்த வாழ்க்கை மீது ஆர்வம் கொண்டவராகவும் தன்னை ஒருபோதும் கட்டுப்படுத்தாத அன்பும் அரவணைப்பும் கொண்ட உறவுகளுக்கே அதிக முக்கியத்துவம் கொடுப்பவராக இருக்கிறார். மேலும் வனிதா விஜயகுமார் அவர்களின் சுதந்திர மனப்பான்மை மற்றும் புதிய யோசனைகளால் வெற்றிகரமான தொழில் முனைவராக அல்லது தான் சார்ந்த துறையில் ஜொலிக்கலாம். ஆனால் அதற்கு பொறுமை என்பது மிகவும் அவசியமாகிறது. மேலும் வனிதா விஜயகுமார் தன்னுடைய சுதந்திர வேட்கையை ஆக்கப்பூர்வமான வழிகளில் செலுத்துவதும் பொறுப்புகளை சரியான நேரத்தில் நிறைவேற்றுவதும் அபார வளர்ச்சிக்கு வழிவகுப்பதாகவே இருக்கும். மேலும் நடிகை வனிதா விஜயகுமார் அவர்கள் சுறுசுறுப்பான, புத்திசாலித்தனமான, அன்பான மற்றும் பொறுப்பு உள்ளவராக தன்னுடைய சுதந்திரத்தை அனுபவிக்கும் அதே நேரத்தில் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் அதிக முக்கியத்துவம் கொடுப்பவராக இருப்பதால் இந்த இரண்டு அம்சங்களையும் திறம்பட இணைப்பதன் மூலம் நடிகை வனிதா விஜயகுமார் அவர்கள் மகிழ்ச்சியான மற்றும் நிறைவான வாழ்க்கையை அனுபவிக்க முடியும். நடிகை வனிதா விஜயகுமார் அவர்கள் தன்னுடைய குழந்தை பருவத்தில், அதாவது கல்வி பருவத்தில் எந்த ஒரு விஷயத்தையும் விரைவாக கற்றுக்கொள்வதோடு பாட புத்தகங்களை தாண்டி பொது அறிவையும் நடைமுறை விஷயங்களையும் அறிந்து கொள்வதில் ஆர்வம் கொண்டவராக இருப்பார். மேலும் நடிகை வனிதா விஜயகுமார் அவர்கள் நண்பர்கள் மத்தியில் பிரபலமாக இருப்பதோடு பாடங்களை விட வெளிச் செயல்பாடுகள், விவாதங்கள், போட்டிகள் ஆகியவற்றில் ஆர்வம் கொண்டவராகவும் வகுப்பறை சூழலை காட்டிலும் சுதந்திரமாக சொந்தமாக கற்றுக்கொள்வதையே விரும்புவதோடு கேள்விகள் கேட்டு சந்தேகங்களை தெளிவுபடுத்திக் கொள்வதில் மிகுந்த முனைப்புடன் செயல்படுவதோடு சலிப்பாக உணர்ந்தால் உடனடியாக புதிய விஷயங்களுக்கு தாவும் குணம் கொண்டவராகவே இருந்துள்ளார்.
மேலும் நடிகை வனிதா விஜயகுமார் அவர்கள் சிறு வயது முதலே தன்னுடைய தனிப்பட்ட சொந்த முடிவுகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பதோடு பெற்றோர்கள் அல்லது மற்றவர்களின் கட்டுப்பாடுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்க மறுப்பவராகவும் இருந்துள்ளார். மேலும் நடிகை வனிதா விஜயகுமார் அவர்கள் தன்னுடைய இளமை பருவத்தில் குடும்பம், நண்பர்கள் மற்றும் சமூகத்தின் மீதான பொறுப்புணர்வோடு செயல்படுவதோடு அவர்களுக்கு உதவி செய்வது போன்ற குணங்களை வெளிப்படுத்தியிருப்பார். நடிகை வனிதா விஜயகுமார் அவர்களின் பொறுமையின்மை மற்றும் விளைவுகளை யோசிக்காமல் செயல்படுவது போன்ற குணங்கள் இக்காலகட்டத்தில், அதாவது இளமை காலங்களில் அதிகமாக மேலோங்கி இருக்கும். மேலும் நடிகை வனிதா விஜயகுமார் அவர்கள் தன்னுடைய நடுத்தர வயதுகளில் குடும்பம் தாண்டி தான் சார்ந்த சமூக வட்டாரங்களில் புதிய பரிமாணங்களை வெளிப்படுத்துவதோடு ஆக்கப்பூர்வமான வழிகளில் புதிய திறமைகளை கற்றுக்கொண்டு மற்றவர்களின் தேவைகள் மற்றும் உணர்வுகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பதோடு நிலையான மற்றும் நிறைவான வாழ்க்கையை தன்னுடைய நடுத்தர வயதில் அமைத்துக் கொள்வார். இக்காலகட்டம் அவருடைய பொற்காலமாகவே அமையும். மேலும் நடிகை வனிதா விஜயகுமார் அவர்கள் தன்னுடைய முதிர்ந்த பருவத்தில் குடும்ப உறவுகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பதோடு கட்டுப்பாடுகள் இல்லாத அமைதியான ஆனால் சுறுசுறுப்பான வாழ்க்கையை விரும்புவதோடு சமூக ஆர்வம் கொண்டு தொண்டு நிறுவனங்களில் இணைந்து மற்றவர்களுக்கு வழிகாட்டியாக விளங்குவதோடு உறவுகளை இன்னும் மென்மையாக கையாளுவதோடு புரிந்துணர்வு, விட்டு கொடுத்தல் போன்ற குணங்கள் மேலோங்கி சண்டைகளையும் மோதல்களையும் தவிர்த்து அமைதியை நாடுவதோடு தன்னுடைய கலை பயணங்களில் ஏதாவது ஒரு வகையில் முனைப்போடு செயல்பட்டு வெளிப்படையான பேச்சு மற்றும் அனுபவங்கள் காரணமாக முதிர்ந்த வயதிலும் மக்கள் மத்தியில் நல்ல அங்கீகாரத்தை பெறுவார். நடிகை வனிதா விஜயகுமார் அவர்கள் தன்னுடைய முதிர்ந்த பருவத்தில் நிலையான நிதிநிலையை அடைந்திருப்பதோடு தனது எதிர்கால தேவைகளுக்கு தேவையான பாதுகாப்போடு செயல்படுவார். மேலும் நடிகை வனிதா விஜயகுமார் அவர்கள் இக்காலகட்டத்தில் ஒருவித மன அமைதியையும் பக்குவத்தையும் அடைந்திருப்பதோடு அவற்றிலிருந்து கற்ற பாடங்களுடன் நிறைவான மற்றும் உற்சாகமான வாழ்க்கையை வாழ்ந்து காட்டுவார். மேலும் நடிகை வனிதா விஜயகுமார் அவர்கள் முதிர்ந்த பருவத்தில் தான் சார்ந்த சமூகத்திற்கும் குடும்பத்திற்கும் நல்ல வழிகாட்டியாகவும் அன்பான தூணாகவும் குடும்பத்தின் அச்சாணியாகவும் செயல்பட்டு அர்த்தமுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து காட்டுவார். நன்றி.